Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன எச்சரிக்கையான ஜோதிட விஷயம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட விஷயம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் ஒரு பயங்கரமான மாதமாக இருக்குன்ட்டு செப்டம்பர் மாத ராசி பலனிலே சொல்லியிருந்தேன். இப்போ செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, இப்போ அந்த பயங்கரமான நாளானது வர இருக்கு. அந்த நாள் என்னைக்கு வரப்போகுதுன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு தான் வரப்போகுது. அன்னைக்கு தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய மிகவும் முக்கியமான இருபத்தி ரெண்டாம் நாள் கிழமை. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமான சம்பவம் நடைபெறக்கூடிய நாள். அன்னைக்கு என்னடா அப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு ஆவணி மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. பௌர்ணமி வருவது பாசிட்டிவான நாள் தானே, இதில் என்ன எச்சரிக்கை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பௌர்ணமி வரக்கூடிய அன்னைக்கு தான் இந்த ஆண்டுடைய மிக முக்கியமான கிரகணமானது நடைபெற போகுது. கிரகணம் நடைபெறக்கூடியதுனால தான் இது ஒரு எச்சரிக்கை நாள் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். கிரகணம் நடைபெறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகண சூத கால தாக்கமானது ஏற்படும். அந்த தாக்கம் எல்லா வகையிலையும் மாற்றத்தை கொடுக்கும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கிரகணத்துக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு பயனடையணும். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் கிரகண பலனை ஜோதிட ரீதியாக ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் என்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிற விவரத்தை முழுசாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செப்டம்பர் ஏழாம் தேதி கிரகணம் நடக்குதுல்ல, அதை பற்றிய டீட்டெயிலை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நமக்கு என்ன கிரகணம் நடக்க போகுதுன்னா சந்திர கிரகணம் தான் நடக்க போகுது. ஒரு ஆண்டுக்கு இரண்டு சூரிய கிரகணம், இரண்டு சந்திர கிரகணம். அதில் ஆல்ரெடி ஃபஸ்ட் டே சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஒன்று நடந்துருச்சு. இப்போ மூன்றாவது கிரகணம் ரெண்டாவது சந்திர கிரகணம் இப்போ வர இருக்கு. இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு ஆவணி பௌர்ணமி. இந்திய நேரப்படி இந்தியாவில் இந்த கிரகணம் எப்போ பதிவாகுது, இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, இந்த கிரகணம் எந்த அளவுக்கு உச்சத்தை தொடும் அப்படிங்கிற விவரங்கள்லாம் முதல்ல ஷேர் பண்ணுறேன். முதல்ல சந்திர கிரகணத்தை பற்றி முழு விவரங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஏன்னா கிரகணம் நடக்கிறத பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் கிரகணம் நடக்கிறதுடைய இதோட அடிப்படையில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, செப்டம்பரில் வரக்கூடிய சந்திர கிரகணம் எப்போது தெரியும் அப்படிங்கிற விவரங்களை வந்து வாங்க இப்போ வந்து பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இது ரெண்டுக்குமே இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்னங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் சந்திரன் வந்து சூரிய ஒளியின பூமியில் படவிடாமல் சந்திரன் மறைப்பது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படும். அதே போல் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் பூமி சுழலும் போது பூமியின் நிழல் சந்திரன் மீது பட்டு அதன் ஒளியை சூரியன் தடுக்கும். அந்த நிகழ்வு சந்திர கிரகணம். அந்த வகையில் கடந்த மார்ச் மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்கனவே ஒரு சந்திர கிரகணம் நிகழ்ந்திருக்கு. இந்த ஆண்டுக்கான மற்றொரு சந்திர கிரகணம் தான் வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நிகழ்கிறது. நடக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் இரத்த நிலவு, அதாவது பிளட் மூன் என்று அழைக்கப்படும். சென்னை போன்ற இந்திய நகரங்களில் இந்த நிகழ்வை வந்து வெறுங்கண்ணால் பார்க்க முடியும் என வானியல் அறிவியலாளர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. ஏன்னா முழு நிலவான பௌர்ணமி நாளில் சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் நின்று இந்த கிரகணம் ஏற்படுது. அதுவும் இரவு நேரத்தில், அதனால் பார்க்க முடியும். இந்த கிரகணத்தை வந்து நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லாமல் ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா பகுதியை சேர்ந்த மக்கள் கூட தெளிவாக காண முடியும் என கூறப்படுது. இந்த கிரகணம் வந்து சுமார் எண்பத்தி ரெண்டு நிமிடங்கள் நீடிக்கும். இது சமீபத்திய ஆண்டுகளில் மிக நீண்ட கிரகணங்களில் ஒன்றாகும் என்பது குறிப்பிடப்படுது. உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் இதன் ஒரு பகுதியாவது பார்க்க முடியும் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறாங்க. சூரிய கிரகணம் போலின்றி சந்திர கிரகணத்தை வெறும் கண்களாலேயே நம்மளால் பார்க்கலாம். அதாவது சூரிய கிரகணம் போல இல்லாமல் இந்த கிரகணத்தை வெறும் கண்ணாலேயே பார்க்கலாம். செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு இந்திய நேரப்படி எட்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கி கிரகணம் எட்டாம் தேதி அதிகாலை ரெண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு முடிகிறது. இதை எந்தவித கருவிகளும் என்று வெறும் கண்களாலேயே பார்க்கலாம். குறிப்பாக சென்னையில் உள்ளவர்கள் கிழக்கு நோக்கி வானத்தை பார்த்தாலே போதும், முழு சந்திர கிரகணத்தை பார்த்து ரசிக்கலாம். மெயினாக அடுத்த முழு சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மூணாம் தேதி நிகழ இருக்கு. ஆனால் அதை சரியாக பார்க்க முடியாது. அதன் ஒரு பகுதி மட்டுமே இந்தியாவில் தெரியும். ஏன்னா சந்திர கிரகணம் நிகழ்ந்து முடியக்கூடிய நேரத்தில் தான் நமக்கு சந்திரன் உதிக்கும், அப்போ பார்க்க முடியாது. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய கிரகணத்தை பார்க்க முடியும். அப்போ சூத காலம் கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ சூத காலம் ஸ்டார்ட் ஆனாவே கிரகண தோஷமானது ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படும். அதன்படி கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான தாக்கம் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு கிரகணில இந்த கிரகண டைமில் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
கிரகநிலை பார்க்கும்போது ராசியில செவ்வாய், தகிரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன், ரணருண ரேகஸ்தானத்தில் சனி வகரத்தோடு கூட ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயனசயன போகஸ்தானத்தில் சூரிய புதன் கேது, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வள வருது. கிரகநிலைகள் இப்படி வள வரக்கூடிய அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் வந்து நட்சத்திரத்துக்கு ஏற்ப குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசி உத்தர ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்கிறேன். இந்த கிரகணத்தினால வீண் அலைச்சல் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். வாக்கு வன்மையால் அனுகூலம் உண்டாகும். எந்த காரியத்தையும் யோசித்து செய்வது நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் குறையும். காரிய வெற்றியும் நன்மையும் உண்டாகும். அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்கன்னா நிறைய நன்மையை அடையலாம். கலைஞர்களால் ஆதாயம் அடைவீங்க. பழைய நிறுவனத்திலிருந்து புதிய வாய்ப்பு தேடி வரும். சம்பள விஷயத்தில் கரராக இருப்பது அவசியம். மாணவர்கள் சக மாணவர்களோடு பழகும்போது கவனம் தேவை. பாடங்கள் எளிமையாக தோன்றும். அதனால் படிக்கிறது ரொம்ப நல்லது. உத்தர ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்காரங்க உங்களுக்கான பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலனடையணும் என்பது குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட் அஸ்தம்ல பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து காரிய அனுகூலமானது உண்டாகும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்தீங்கன்னா முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். சுய நம்பிக்கை அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உங்களுக்கு உண்டாகும். அதனால் சகாக்களோடு உரிமையாக பேசி பெயரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூப்பராக வளர்த்து கொள்ளலாம். எனினும் கட்சி மேல்மட்டத்தில் மதிக்கப்படுவீங்க. அதே சமயம் உங்கள் அரசியல் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோஷ்டி சண்டையிலேருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. அப்படி இருந்தால் தான் பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்க முடியும். அஸ்தமில் பிறந்த கன்னிராசிக்காரங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்தினால மனதை கவலை கொள்ள செய்ய பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன் கிடைக்க பெற்று நீங்கள் நல்லா நிம்மதியாக இருப்பீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்க பெறும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரும். முக்கிய நபர்களுடைய உதவி கிடைக்கும். அதனால் ஈஸியாக எல்லாத்தையுமே உங்களால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதிக்க முடியும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூடும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதுக்கு இதமளிக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவாங்க. பெண்கள் நிதானமாக பேசுவது நன்மை தரும். பணவரவு திருப்தி தரும். எதிர்பார்த்த தாள்கள் வரும். இந்த மாதிரி நீங்கள் நினச்சது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆக மொத்தம் கன்னி ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த கிரகணத்திலிருந்து என்ன பலன் பெறுவீங்களோ அதை டீட்டெயிலாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களும் இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நீங்கள் இந்த கிரகணத்திலிருந்து தப்பிப்பதற்கு ஒரு பரிகாரம் செய்யணும். அது என்னன்னா கிருஷ்ண பரமாத்மாவை இந்த நாளில் வணங்கணும். அதை நீங்கள் செய்தீங்கன்னா கஷ்டங்கள் தீரும், குடும்பத்தோட மகிழ்ச்சி உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை கன்னி ராசிக்காரங்க செய்திடுங்க. அதே போல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து சந்திக்கிறேன். Thank you.